Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமானவர்கள் கிட்டேருந்து விலகி போனவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சீமானவர்கள் பக்கம் சேர்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதில் கள்ளக்குறிச்சி மாவட்ட திமுக வர்த்தக பிரிவு தலைவர் திரு சர்புதீன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் தான் இருந்தார் முன்னாடி. இப்போ வந்து அவர் கட்சியிலேருந்து விலகி மறுபடியும் வந்து திமுக சேர்ந்துட்டாரு. என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மறுபடியும் திமுகலேருந்து விலகி நாம் தமிழர் கட்சிக்குள்ளே மறுபடியும் இணைத்து கொண்டார் அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த மாதிரியான நபர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து இணையறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. திமுக அவருக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க வர்த்தக பிரிவில். ஆனால் வர்த்தக பிரிவில் நீ பொறுப்பு கொடுத்தாலும் நீ ஒழுங்கான கட்சி நடத்தினாதான் நாங்கள் இருப்போம்னு சொல்லிட்டு இவங்கள மாதிரி ஆட்கள்லாம் மறுபடியும் நாம் தமிழர் கட்சியில் வந்து இணையறது வந்து நிறைய பேருக்கு உத்வேகத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ சிவசங்கரன் போன்றவர்கள், அதுக்கப்புறம் வந்து காளியம்மாள் போன்றவர்களுக்கெல்லாம் நம்பிக்கை தருது. மறுபடியும் வந்து இணைஞ்சாலும் நாம் தமிழர் கட்சியில் நமக்கான இடம் இருக்குது அப்படின்ற நம்பிக்கை தருது அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது 2026 தேர்தலானது வந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு மேலும் மேலும் பலம் சேர்க்கிற விதமாக தான் இதெல்லாம் அமைஞ்சிட்டு வரதுனால மிகப்பெரிய ஒரு ஆற்றலோட நாம் தமிழர் கட்சி இந்த வாட்டி 2026 தேர்தலை வந்து களம் காணுவாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சியை விட்டு போய் தான் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திமுக போனீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மாதிரி இருக்காது. அங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நிறைய ஈகோ இஷ்யூஸ் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சின்னு வரும்போது ஒரே ஒரு நம்பர்ல கீழே வரும்போது சீமான் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கொடைக்கு கீழே வரும்போது அந்த கொடை சொல்றதை தான் கேட்கறதா இருக்கிறதுனால ஈகோ பிரச்சனைகள்லாம் வராது. ரொம்ப டிசிப்ளின்டான கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கும். எனவே அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.